அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் ஐம்பது. இந்த ரியாளுஸாலிஹீன் பாடத்தினுடைய ஐம்பதாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் மன உறுதியும் பொறுப்பாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. இன்னும் ஒரு கூடுதல் செய்தி, இந்த ஐம்பதாவது பாடம் என்பது இந்த மன உறுதியும் பொறுப்பாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பாடத்துல இந்த பாடம் இறுதியான பாடமாக இது இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல வேறு ஒரு தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீசுகளை நாம் பற்றி நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். எங்களுடைய சேவைகள் உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால், உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால், எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய ஐம்பதாம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். இந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது அவருக்கு சொல்லப்படும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவினை கற்றுத் தருவார்கள்.
அந்த துஆவை யாரு தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே புறப்படும் பொழுது அந்த துஆவை ஓதிக்கொள்வாரோ, அந்த துஆ என்னவென்று கேட்டால், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லா என்ற இந்த துஆவினை ஒருவன் தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது ஓதினால் என்று சொன்னால் அவனுக்கு சொல்லப்படும், நீ மூன்று விஷயத்தை அவனுக்கு சொல்லப்படும் சொல்றாங்க. முதலாவது விஷயம் என்னன்னா, நீ நேர்வழி பெற்று விட்டாய், நீ நேரான பாதையை அல்லாஹ் உனக்கு வழங்கி விட்டான் என்ற அந்த சுப செய்தி அவனுக்கு சொல்லப்படும். இரண்டாவது விஷயமாக, நீ போதுமாக்கப்பட்டு விட்டாய். அப்போ எல்லா விஷயத்திலிருந்தும் நீ போதுமானவனாக ஆகிவிட்டாய், உனக்கு இதுவே போதும், நீ பாதுகாப்பு நல்ல முறையில பெற்றுக்கொண்டு விட்டாய் என்பதாக அவனுக்கு சொல்லப்படும். மூன்றாவது விஷயமாக சொல்லப்படும் விஷயம் என்னவென்று கேட்டால், நீ பாதுகாப்பு பெற்றவனாக ஆக்கப்பட்டு விட்டாய் என்று மூன்றாவது விஷயம் அவனுக்கு சொல்லப்படும். இனி உனக்கு எந்த கவலையும் இல்லை, இந்த துவா ஓதிட்டு நீ வெளியே போயிட்டே இல்லையா, அதனால் நீ ஷைத்தான்கள், ஜின்னுகள் இது போன்ற எல்லா கெட்ட விஷயத்திலிருந்தும் உனக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டு விட்டது, நீ பாதுகாக்கப்பட்டவனாக ஆகப்பட்டு விட்டாய் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அப்ப இந்த மூன்று சுப செய்தியும் ஒருவன் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அவனுக்கு சொல்லப்படும். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸ நாம் அவருக்கு சொல்லப்படும் என்ற தலைப்பின் கீழ் நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இது முதலாவது ஹதீஸினுடைய ஒரு சுருக்கமாக இது இருக்கின்றது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த முதலாவது ஹதீஸ்ல இப்படி ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியது மாத்திரம் கிடையாது, இரண்டாவதாக ஒரு ரிவாயத்தையும் நமக்கு அறிவித்து தருவார்கள். இரண்டாவது அறிவிப்பு. அப்ப அந்த அறிவிப்புல சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, இந்த துவாவை ஒருத்தவன் ஓதுனான்னு சொன்னா அவரிடம் ஷைத்தான் தூரமாக போயிடுவான், அவன் பக்கமே நெருங்க மாட்டான். எந்த அளவிற்குன்னு சொன்னா, ஒரு ஷைத்தான் இன்னொரு ஷைத்தானுக்குள்ள பேசிக்கொள்ளுமா, அவன் பாதுகாக்கப்பட்டவனா இருக்கிறான், அவன் நேர்வழிப்பட்டவனாக இருக்கிறான், அவன் போதுமாகப்பட்டவனாக இருக்கிறான். அப்படிப்பட்டவனிடத்தில் உனக்கு என்ன வேலை, அதனால அவன் நீ சீண்டாதப்பா அப்படின்னு ஒரு ஷைத்தானே மற்றொரு ஷைத்தானை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு சிறப்பும் இந்த துவாவின் மூலமாக கிடைக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக பதிவு செய்து தருவார்கள். இதுதான் முதலாவது ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்தில் சொல்லப்படக்கூடிய இரண்டாவது ஹதீஸ் ஆகிறது இரண்டு சகோதரர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல என்ன விஷயத்தை சொல்லுவாங்கன்னு சொன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலத்துல ஒரு ரெண்டு சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த ரெண்டு சகோதரர்களை பற்றி தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு பேசி தருவார்கள். இப்ப அந்த ரெண்டு சகோதர ஒரு ஒருவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து அவர்களிடத்துல சரணடைந்துருவாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆலோசனை கேட்பதற்காகவும் அவர்களோடு நல்ல அமல்களை தெரிந்து தெரிந்து கொள்வதற்காகவும் சிறப்புக்குரிய சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடய உட்கார்ந்துருவாங்க. இரண்டா இரண்டாவது ஒரு சகோதரர் தன்னுடைய வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அவர் வியாபாரம் செஞ்சு கொண்டு இருக்கிறார் இருப்பார். அப்போ அந்த வியாபாரம் போய் கொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க இந்த இரண்டாவது சகோதரர் வருவார். வந்து சொல்லுவாரு, யார சொல்லலாம், என்னுடைய வியாபாரத்துல வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாரும் கிடையாது, பெருசா வேலை செய்யக்கூடிய யாரும் கிடையாது, என் வியாபாரம் ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்கு, அதனால் எனக்கு உதவிக்கு ஆட்கள் வேண்டும் யார சொல்லலாம், அதனால் என்னுடைய சகோதரரை நீங்கள் அனுப்பி வைங்க, என்னுடைய சகோதரர் நீங்க அனுப்பி வச்சீங்கன்னா என்னுடைய வேலைக்கு ஒத்தாசையா இருக்கும், வேலை செய்யறதுக்கு சில பணிகளை செய்யறதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும், அதனால் அவர்களை அனுப்பி வைத்து விடுங்கள் யார சொல்லலாம் என்று அந்த கோரிக்கையை முன்வைத்த பொழுது, அது மட்டும் கிடையாது, கோரிக்கை மட்டும் முன்வைக்கல, ஒரு கம்ப்ளைண்டிங் செய்யறாரு. என்னுடைய சகோதரரு என் கூட வேலை செய்யும் போது சரியா அவர் வேலை பார்க்க மாட்டிருக்காரு, உடனே ஓடி ஓடி உங்களை பார்க்க வந்துடுறாரு, அதனால வியாபாரத்துல சரியா அவர் வேலையும் செய்ய மாட்டிருக்காரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்டும் செய்யறாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. இப்ப சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அப்படியா, உனக்கு ஒண்ணு தெரியுமா, உனக்கு ரிசுக் அளிக்கிறது நீ ரிசுக் அளிக்கப்படுகிறதே அல்லாஹ் தஆலா உனக்கு ரிசுக் அளிக்கிறானா இல்லையா? நீ உடுக்கக்கூடிய அந்த உடை, நீ உண்ணக்கூடிய அந்த உணவு, நீ இருக்கக்கூடிய அந்த தங்குமிடம், இப்படி அல்லாஹ் தரக்கூடிய உனக்கு எல்லா ரிசுக்குமே இவர்களின் மூலமாக தான் உனக்கு கிடைக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. அப்போ இவர் என்னிடத்துல வந்து பாடம் கற்பதின் மூலமாக தான், அதன் பரக்கத்தின் மூலமாக தான் அந்த ஒரு செயலை, அந்த ஒரு செயல் அல்லாஹ்விற்கு ரொம்ப விருப்பமானதாக இருப்பதன் காரணமாக தான் உனக்கு அல்லாஹு தஆலா ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நீங்கள் உங்களுடைய வேலைகளை பாருங்கள் என்பதாக சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டாவது சகோதரருக்கு சொன்ன ஒரு அட்வைஸை, ஒரு ஆலோசனையை தான், ஒரு உபதேசத்தை தான் இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செய்து தருவார்கள். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இரண்டு சகோதரர்கள் என்ற தலைப்பின் கீழ் நாம் இந்த ஹதீஸினை அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த பாடத்துல நாம் இந்த இரண்டு ஹதீஸுகளை மாத்திரம் பற்றி தான் நாம் பேச இருக்கின்றோம். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். எண்பத்தி மூன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இந்த வரிசையில எண்பத்தி மூணாவது ஹதீஸாக இது இருக்கின்றது. அல் ஆஷிரு, இன்னும் இது பத்தாவது ஹதீஸாகவும் இருக்கு. இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகள்ல இது பத்தாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸு யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்று பார்க்கும் பொழுது, அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். என்ன? மன் ஒருவன், கால அவன் சொன்னான், அவன் சொன்னான், யானி அறிவிப்பாளர் நாடுகிறார், இதா ஹரஜ மின் பைத்திஹி அவன் தன்னுடைய வீட்டில் இருந்து அவன் வெளியேறும் பொழுது அவன் சொன்னால் என்பதை அறிவிப்பாளர் நாடுகிறார். என்ன சொல்றான்? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அப்போ என்ற இந்த துஆவினை ஒருவன் வீட்டிலிருந்து வெளியேறும் பொழுது அவன் சொல்கிறான். அப்போ அந்த துஆவினுடைய அர்த்தத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. பிஸ்மில்லாஹி, அல்லாஹுடைய பெயரை கொண்டு நான் வெளியேறினேன், இப்போ வெளியே புறப்படுகிறேன். தவக்கல்து அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீதே நான் தவக்குல் வைத்து விட்டேன், நான் ஒப்படைத்து நான் பொறுப்பை சாற்றி விட்டேன் அல்லாஹ்விடமே என்பதாக அவன் கூறுகிறான். இன்னும் வலா ஹவுல, எந்த ஒரு திரும்புதலும் இல்லை, வலா குவத்த, எந்த ஒரு ஆற்றலும் இல்லை, இன்னும் எந்த ஒரு ஆற்றலும் இல்லை, இல்லா பில்லாஹி, அல்லாஹுவே அல்லாஹ்விடமே தவிர எந்த ஒரு திரும்புதலும் எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது. அல்லாஹ்விடத்திலே எல்லா சக்தியும் இருக்கு. அல்லாஹ் எனக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, எந்த ஒரு திரும்பலும் திரும்புதலும் எனக்கு கிடையாது, அல்லாஹ்விடம் இருந்தே அது கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்பதாக இந்த துஆவினை அவன் செய்தான் என்று சொன்னால், யுகாலு லஹு, அவனுக்கு சொல்லப்படும், ஹுதீத, நீ நேர்வழி கொடுக்கப்பட்டு விட்டாய், இன்னும் வ குஃபீத, நீ போதுமானவனாக ஆக்கப்பட்டு விட்டாய், வ உகீத, இன்னும் நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய் என்று அவனுக்கு சொல்லப்படும். வதனஹா அன்ஹு, அவனை விட்டும் தூரமாகிவிட்டான். அஷ்-ஷைத்தானு, ஷைத்தான், அந்த ஷைத்தான் அவனை விட்டும் தூரமாக போய்விடுகிறான் என்ற ஒரு அருமையான செய்தியினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸினை அபூ தாவூத் இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்தார்கள். வத்திர்மிதியு, இன்னும் திர்மிதி இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்து இருக்கின்றார்கள். ஒன் நசாயி, இன்னும் இமாம் நசை இமாம் அவர்களும் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்திருக்காங்க. அப்ப இந்த மூன்று நபர்களும், இந்த மூன்று இமாம்களும் இந்த ஹதீஸ் ரிவாயத்து செய்தாங்க. வகைருஹும், இந்த மூன்று இமாம்கள் அல்லாத சிலர்களும் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்தார்கள் சொல்றாங்க. அப்ப இந்த மூன்று நபர்கள் அல்லாத யாரு செய்தாங்கன்னு நமக்கு ஷரஹுல தெளிவுபடுத்தும் பொழுது இப்னு ஹிப்பான் ரதியல்லாஹு அன்ஹு, இமாம் இப்னு ஹிப்பான் ரதியல்லாஹு அவர்களும் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்தார்கள் என்ற ஒரு செய்தியினை நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. வகால திருமிதியு, இன்னும் திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனுன், இந்த ஹதீஸ ஹதீஸான ஹசனான ஹதீஸ் என்பதாக திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள்.
ஜாத அபூ தாவூத், இன்னும் இமாம் அபூ தாவூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அதிகமா அதிகப்படுத்தினார்கள். எதை அதிகப்படுத்தினாங்க சொல்றாங்க பாருங்க. ஃபயகூலு, எனவே அவன் சொல்வான், யாரு? யானி நாடுகிறார்கள், யாரு? அறிவிப்பாளர் நாடுகிறார். ஷைத்தான, ஷைத்தானை அவர்கள் நாடுகிறார்கள். அஷைத்தான, ஷைத்தானை அவர்கள் நாடுகிறார்கள். அப்போ ஷைத்தான் சொல்றான் என்பதாக அபூ தாவூத் இமாம் நம்ம அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஷைத்தான் சொல்லுவானா, லி ஷைத்தானின் ஆகர், மற்றொரு ஷைத்தானிடத்தில் ஒரு ஷைத்தான் சொல்லுவானா. அப்போ ஒரு ஷைத்தான் இன்னொரு ஷைத்தானை பார்த்து சொல்லுவான். எப்போ இந்த துவாவை ஒருத்தன் ஓதிட்டு வெளியே கிளம்புறான்னு சொன்னா ஒரு ஷைத்தான் மற்றொரு ஷைத்தான்கிட்ட சொல்லுமா? என்ன சொல்லும்? கைஃப லக, உனக்கு எப்படி முடியும், பிரஜுலின், ஒரு மனிதனை கொண்டு, கதுஹுதிய, திட்டமாக அவன் நேர்வழி பெற்று விட்டான், வ குஃபிய, இன்னும் திட்டமாக அவன் போதுமாக நான ஆக்கி ஆக்கப்பட்டு விட்டான், வ உகிய, இன்னும் அவன் பாதுகாப்பு பெற்றவனாக ஆக்கப்பட்டு விட்டான். அப்படி இருந்த அந்த நபரிடத்தில் உனக்கு எப்படி முடியும் என்பதாக ஒரு ஷைத்தான் இன்னொரு ஷைத்தானை பார்த்து சொல்லுமா என்ற இந்த செய்தியை இமாம் அபூ தாவூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இங்கு அதிகமாக படுத்தி நமக்கு சொன்னார்கள். இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய இந்த துஆவில முதலாவதாக சொல்லப்பட்ட விஷயமே என்னது? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லான்னு சொன்னாங்க. இப்ப அல்லாஹ்வின் மீதே நான் தவக்கல் வச்சேன். அப்ப தவக்குல்னா அல்லாஹ்வின் மீதே நான் பொறுப்பு சாட்டினேன்னு சொல்றாங்களா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் நாம் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி அவனிடத்தில் சொல்லப்படும் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்த எண்பத்தி மூன்றாவது ஹதீஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தபடியாக எண்பத்தி நான்காவது ஹதீஸை பற்றி நாம் பார்ப்போம். அப்போ இந்த எண்பத்தி நான்காவது ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக தான் இந்த ஹதீஸும் நமக்கு இருக்கு. பாருங்க, வான் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
கால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கான அஹவானி அலா அஹ்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். ஒரு ரெண்டு சகோதரர்களை பத்தி சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. வகான அஹதுஹுமா, அந்த இரண்டு நபர்களிலிருந்து, அந்த இரண்டு சகோதரரிலிருந்து ஒருவர் ஆகியிருந்தார். யஅத்தின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து செல்பவராக இருந்தார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. எதற்காக வராங்கன்னு சொல்லும் பொழுது ஷரஹ்ல தெளிவுபடுத்துறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சில உபதேசங்களை பெறுவதற்காகவும் சில இல்முகளை கற்று கற்றுக்கொள்வதற்காகவும் அந்த நபர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிறாங்க. அவர்களோடு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே இருந்துட்டாங்க. யாரு? அந்த இரண்டு சகோதரர் இருந்து ஒரு சகோதரர். வல் ஆஹரு, இன்னும் மற்ற ஒருவர், மற்ற ஒரு சகோதரர் ஆகிறவர்கள் யஹத்தரிஃபு, சம்பாதிப்பவராக தொழில் செய்பவராக இருக்கிறார். யஹத்தரிஃபுனா என்னது? அந்த இத்தஹதஹா ஹர்ஃபுன்னு சொல்றாங்க. ஹர்ஃபத்துன் அப்ப அந்த வியாபாரத்தை எடுத்துக்கொள்றது. இப்ப வியாபாரம் செய்யக்கூடியவராக மற்றொருவர் இருக்கிறாரு. இருக்கக்கூடிய அந்த சமயத்துல இப்ப ஷக்கல் முஹத்தரிஃபு, அந்த வியாபாரம் செய்யக்கூடிய அந்த சகோதரர் முறையிட்டார். அஹாஹு, தன்னுடைய சகோதரரை பற்றி முறையிட்டார். லின்னபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் தன்னுடைய சகோதரரை சகோதரரை பற்றி அவர் முறையிட்டார். எப்படி? ஓ யார சொல்லலா, இதே மாதிரி என்னுடைய சகோதரர் ஒருத்தவர் உங்களுடைய உங்களுடைய உபதேசங்களை கேட்டும் உங்களிடத்தில் இல்மு படிக்கிறதுக்கான இருக்கிறாரு. என் வியாபாரத்துல சரியா வியாபார சரியா வேலை செய்ய மாட்டிருக்காரு. அதனால என் சகோதரர் நீங்க அனுப்பி வைங்க யார சொல்லலாம், என் சகோதர வியாபாரத்துக்கு அனுப்பி வைங்க, அவரால் வியாபாரம் எனக்கு ரொம்ப நஷ்டமாகுது, வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்போ ஃபகால, அப்போ எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது சொன்னார்கள், லஅல்லக துர்ஸகு பிஹி, உனக்கு அவரை கொண்டு ரிசுக்களிக்கப்படுவதுதான், நிச்சயமாக உனக்கு அவரை கொண்டுதான் ரிசுக்களிக்கப்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகோதரருக்கு சொன்னாங்க. அப்போ இவர் என்கிட்ட படிச்சிட்டு இருக்கிறதுனால, என்கிட்ட உபதேசம் கேட்டு கொண்டு இருக்கிறதுனால உன் வியாபாரம் நஷ்டமாகுது நீ சொல்ற, ஆனா உன்னுடைய வியாபாரம் பெருகி உனக்கு ரிசுக்களிக்கக்கூடிய காரணமே இவர் என்னோடு இருக்கக்கூடிய இந்த நேரம்தான்.
இவர் என்கிட்ட கல்வி கற்கிறதுனாலதான், அல்லாஹுடைய இந்த உபதேசங்கள் இவர் கேட்பதனாலதான் உனக்கு இவர்கள் மூலமாகத்தான் ரிசுக் அளிக்கப்படுகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகோதரருக்கு சொன்னார்கள் என்ற இந்த செய்தியினை நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த எண்பத்தி நான்காவது ஹதீஸாக இது இருக்கின்றது. ரவாஹு திர்மிதியு, இந்த ஹதீஸினை திர்மிதி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். பிஸ்னாதின் ஸஹீஹின் அலா ஷர்த்தி முஸ்லிமின், முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த ஷர்த்தின் மீது, அந்த கண்டிஷனின் மீது சஹீஹான ஒரு இணைப்பை கொண்டு இவர்கள் அறிவித்தார்கள் என்பதை இங்கு நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். இப்ப பாருங்க, யஹத்தரிஃபு, இந்த யஹத்தரிஃபு என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்களா இல்லையா? இந்த யஹத்தரிஃபுக்கான அர்த்தத்தை போடும் பொழுது பாருங்க, இக்த எக்தசிபு வயதசப்பபு என்பதாக போடுறாங்க. சம்பாதிக்கிறார், இன்னும் காரணங்களை தேர்ந்தெடுக்கிறார் என்ற இந்த அர்த்தத்திற்கெல்லாம் இந்த யஹத்தரிஃபு என்பது வரும் என்பதையும் நமக்கு இங்கு தெளிவாக போட்டு பதிவு செய்கிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகோதரருக்கு தெளிவுபடுத்தும் பொழுது சொன்னார்கள், லஅல்லக துர்ஸகு பிஹி என்பதாக சொன்னாங்க. அப்போ என்னது, அவரை கொண்டுதான் உனக்கு ரிஸ்க் அளிக்கப்படுதுன்னு சொன்னாங்களா இல்லையா? எதனால் அவரை கூட ரிஸ்க் அளிக்கப்படுது? அல்லாஹ் மீது தவக்குல் வச்சுதான் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கல்வி கற்றுட்டு இருக்காரு. அல்லாஹின் மீது முழுமையான அந்த பொறுப்பை சாற்றிட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல உபதேசங்களையும் அந்த இல்மையும் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணம். அப்போ அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி இரண்டு சகோதரர்கள் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ ஒரு விஷயத்தை வழங்கணும். இந்த எண்பத்தி நான்காவது ஹதீஸு தான் இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளிலேயே இறுதியான ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸோட இந்த பாடமாகிறது நாம் நிறைவு செய்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இந்த பாபுல் இஸ்திகாமா என்று தொடங்கக்கூடிய இந்த பாடத்தை பற்றி வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.